அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் ஒயிட் பேலஸ் எதிர் தெருவில் இடம் விற்பனை. 30 அடி ரோடு, 821 ஸ்கொயர் ஃபீட் இடம் மற்றும் 20 அடி ரோடு, 708 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, ஒயிட் பேலஸ் எதிர் ரோட்டில் மிக அருமையான இடம், மிகவும் மெயினில் இருக்கின்றது. வாங்க, ஒயிட் பேலஸ் கல்யாண மண்டபம் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த விநாயகபுரம் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதுவும் ஆன் பஸ் ரூட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக ஒயிட் பேலஸ் கல்யாண மண்டபம் இருக்கின்றது. ஜஸ்ட் இந்த ஆப்போசிட் ரோட்டில் வாடிக்கையாளர்களே, இந்த ஆன் மெயின் ரோட்டிலிருந்து இந்த ரோட்டில், இந்த எதிர் ரோட்டில் ஜஸ்ட் 100 மீட்டரில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். ஜஸ்ட் மெயின் ரோட்டிலிருந்து 100 மீட்டரில், ஜஸ்ட்டு 100 மீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். எதிரில் பெரிய பார்க். இந்த கார்னர் இடம், இது வளர்மதி நகர் விரிவு அட்ரஸ். இந்த கார்னர் இடம், இந்த இடத்தை 3 பிளாட்டுகளாக பிரித்திருக்கிறார்கள். அதில் ஒரு இடம் கார்னர் இடம் விற்பனை ஆகிவிட்டது. அடுத்த இடம் இது 20 அடி ரோடு, South Facing. இந்த இடம் 708 ஸ்கொயர் ஃபீட்.
இந்த தெருவில் உள்ள வீடுகளை பாருங்கள். அனைத்துமே புது பில்டிங்குகள். இந்த இடம்லாம் நாம் விற்பனைக்கு விளம்பரம் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் விற்பனையாகி வீடு வந்து விட்டது. இந்த இடம்லாம் ஏரியா மிக சூப்பராக இருக்கின்றது. ஏரியா மிக சூப்பராக இருக்கின்றது. அதுவும் ஒயிட் பேலஸிற்கு மிக அருகில். ஒயிட் பேலஸ் கல்யாண மண்டபத்திலிருந்து 100 மீட்டரில். இது 3 மாடி அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, 20 அடி ரோடு, South Facing, 708 square feet. இந்த இடம் விற்பனை. இரண்டாவது இடம் பார்க்கலாம். வாடிக்கையாளர், இந்த ரோடு பெரிய ரோடு, 30 அடி ரோடு, நல்ல பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்கும். எதிரிலே பெரிய பார்க்கு. இந்த இடம் வாடிக்கையாளர் இங்கே பாருங்கள், பெரிய பெரிய ஸ்கூல் வேனெல்லாம் செல்கின்றது. இந்த வேன் நிற்கின்ற இடம் 821 ஸ்கொயர் ஃபீட், 30 அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, இது அருகிலே 2 கடை கூட இருக்கின்றது. இந்த இடத்தில் கடையும் கட்டி வாடகைக்கு விடலாம். மிகவும் மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.